அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மார்ச் 26ஆம் தேதி முதல் செம்மையாக இருக்க போகிறது. இனி திடீர் பல மாற்றங்களை சந்திக்க போகும் சிம்ம ராசி என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் 26ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 2ஆம் தேதி வரை எப்படி அமைகிறது, கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கும் செம்மையான ஒரு வாழ்க்கை சூழ்நிலை உருவாவதற்கான வாய்ப்பையும் அடித்தளமிடுகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் புதன் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. ஏற்கனவே அவர் நீச்சம் பெற்று அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த இந்த வேளையில் அவர் வக்ரகதியில் திரும்புவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது சுக்கிரனும் உச்சம் பெறுகிறாருங்க. சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட சுக்கிரனுடைய உச்சம் என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சந்திரனுடைய மாறுதல் நல்ல மாற்றத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு வலுவான ஒரு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு விதமான பணிகளை சிறப்பான முறையில் சிம்மராசிக்காரர்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் வலுவிழந்து நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் மேலும் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. அவர் சஞ்சரிக்கக்கூடிய இடம் அஷ்டமஸ்தானம் என்பதால் நிச்சயமாக அது சிம்மராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே கல்வி ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு எடுக்கக்கூடிய முடிவுகளில் அதிரடியான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ராகு, சூரியன் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளும் அஷ்டமஸ்தானத்தில் இணைந்து சஞ்சரிக்க போகின்றன. 4 கிரகநிலைகள் சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் வீற்றிருப்பது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் ராசியின் அதிபதியும் வீற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியுடன் இந்த கிரகநிலைகள் இணைந்திருப்பதால் நிச்சயமாக சில சிரமம் குறையும். அது மட்டுமல்லாது உச்சம் பெற்று மிக வலுவாக சுக்கிரன் சஞ்சரிக்க போகிறார் அஷ்டமஸ்தானத்தில். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அஷ்டமஸ்தானம் என்பதால் அலைச்சல் சற்று அதிகரிக்குங்க. பிரம்மாண்டத்திற்காக வீண் விரய செலவுகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஆடம்பரமும் கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. வீண் விரய செலவுகளாக இருந்தாலும் கூட அவை பல மடங்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் நிச்சயமாக கலைத்துறை சார்ந்த பணிகள் அமைவதற்கான வாய்ப்பை உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது புதனுடன் இணைந்து புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் அஷ்டமஸ்தானத்தில் இணைந்திருந்தாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. எனவே எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அவற்றை தெளிவான கண்ணோட்டத்தோடு அறிவை பயன்படுத்தி மிக சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே கலைத்துறை ரீதியான படைப்புகளில் மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே பொருளாதார ரீதியான வளர்ச்சியில் உச்சத்தை தொடுவதற்கான யோகம் உண்டு. அவற்றை உங்களது அனுபவபூர்வ ரீதியாக உணர முடியும். செம்மையாக கலைத்துறை ரீதியான பணிகள் மிகவும் அபரிவிதமாக இருக்கும். அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளிலும் நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடியே அரசியல் சார்ந்த சூழ்நிலைகள் மிக சிறப்பான ஒரு மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உணர்ச்சி வசப்படாமல் இந்த தருணத்திற்கு ஏற்ற போல் செயல்படும் போது, உங்களது திட்டங்களை மாற்றிக்கொள்ளும் போது மிகப்பெரிய அளவில் நீங்கள் நினைத்ததை விட வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை சுக்கிரன் உட்பட பல கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் மிக வலுவாக 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வீற்றிருக்கிறாருங்க. 9இல் குரு என்றாலே உச்சபட்ச நன்மை நிறைந்து கிடைக்கும். 95% மேல் அது பாக்கிய சஞ்சார காலகட்டத்தை கடந்து விட்டார். 9இல் குரு என்பதற்கான பலன் இன்னும் எனக்கு கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக இந்த 5% முடிவதற்குள் இன்னும் சில குறுகிய நாட்களுக்குள் நல்ல பலனை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை குரு சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். எனவே குடும்ப ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சிக்கல்கள் விலகுங்க. திருமண முயற்சிகள் வெற்றிகரமாகவும் நீங்கள் எதிர்பார்த்தபடி மன நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. சனி பகவானும் கண்டச்சனியாக சஞ்சரித்தாலும் கூட குடும்பத்தில் பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தி விட மாட்டார். குடும்பத்தில் வீண் விரய செலவுகள் முதலீடுகளாகவும் சுப விரயங்களாகவும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இந்த தருணத்தில் பல வகையில் திடீர் மாற்றங்கள் குடும்ப ரீதியாக சந்தித்தாலும் அவை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 9இல் குரு இறக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கிறது. நவகிரகங்களிலே குரு ஒருவர் மட்டும் சாதகமாக இருந்தாலே போதும், அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சமாளித்து வாழ்வில் உச்சத்தை தொடுவதற்கான யோகம் உண்டு. அப்படிப்பட்ட வலுவான அமைப்பில் 9இல் குரு சஞ்சரிக்கிறார். எனவே எந்த விதமான சிரமத்தையும் எண்ணி கவலைப்பட வேண்டியதில்லை. அனைத்திலும் இனி திடீர் மாற்றங்களை சந்தித்து சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கை செம்மையாக மாறும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் குரு. குடும்ப வருமானம் உயர்வதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உருவாகி இருக்கிறது. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். அடிக்கடி சந்தித்து வந்த உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக விலகுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக எப்பேற்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி மிக சிறந்த மாறுதலையும் திடீர் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. கண்டச்சனியால் மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் அந்த மாற்றம் நிரந்தர வேலை வாய்ப்பிற்கு வித்திடக்கூடிய வகையிலும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. அவருடன் ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இணைந்திருப்பது முரண்பாடான கிரக சேர்க்கை என்பதால் வேலை பளு என்பது உத்தியோக ரீதியாக அதிகரிக்குங்க. உணர்ச்சி வசப்பட வேண்டாம். சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. எனவே எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்தவிதமான பணிகளையும் சிம்மராசிக்காரர்கள் மேற்கொள்ளக்கூடாது. நிதானத்துடனும் பொறுமையுடனும் இந்த தருணத்தில் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். கிரகநிலைகளின் அமைப்பு அதையே உறுதிப்படுத்துகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவு முதலீடுகளை நிச்சயமாக இந்த தருணத்தில் திட்டமிட்டு மேற்கொள்ளலாம். அவை பெரிய அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் அகலக்கால் வைக்க வேண்டாம். எதை செய்தாலும் ஒரு முறைக்கு 5 முறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சந்தை நிலவரம் மாற்றத்தை சந்தித்தாலும் கூட உங்களுடைய லாபத்திற்கு நிச்சயமாக குறைவு இல்லை. உங்களது கடின உழைப்பிற்கு நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை குரு, சனி, சந்திரன் போன்ற கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. சந்திரன் இந்த வாரம் முழுவதும் பெரும்பாலும் சாதகமாகவே சஞ்சரிக்கிறார். எனவே திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி உண்டு. செவ்வாயும் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது ஒரு வகையில் சாதகமான அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சனியுடன் இணைந்திருப்பது சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் சப்தமஸ்தானம் என்பதால் எதிர்பார்க்கக்கூடிய விவசாயத்துறை ரீதியான பணிகள் சிறப்பாக அமையும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு 9இலும் சுக்கிரன் உச்சத்திலும் இருப்பது நிச்சயமாக பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. மோட்சக்காரகரான கேது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் வார்த்தைகள்ல மிக முக்கியமாக அதீத கவனம் தேவைப்படுகிறது. மற்றபடி அனைத்துமே சிம்மராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வினை தீர்ப்பார் விநாயகர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.